ஹலோ எவ்ரிஒன், நான் Marudhu Pandiyan பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்க்க அப்படின்னா, உலகத்திலேயே ஆபத்தான நாடாக இருக்கக்கூடிய முதல் பத்து நாடுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் மும்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலக பாதுகாப்பு அமைப்பு மிகவும் ஆபத்தான நாடுகளை வரிசைப்படுத்திருக்காங்க. இந்த வரிசையில் பத்தாவது இடத்துல ஈராக் நாடு இருக்குது. இந்த நாட்டில் நாற்பத்தேழு மில்லியன் மக்கள் வாழ்கிறதா சொல்லப்படுது. இந்த நாடு பயங்கரவாதத்தை எதிர்க்கக்கூடிய நாடாக இருந்தாலும் ஈராக் நாடு ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பு அதுக்கப்புறம் பிற போராளி குழுக்களோட தொடர்ந்து போராடி கொண்டு இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த நாட்டில் குறிப்பாக வடக்கு மற்றும் மேற்கு பகுதியில் கிளர்ச்சியாளர்களால் பல பிரச்சனைகள் வரதா சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் இந்த நாட்டில் தீவிரவாத குழுக்கள் பல பிரச்சனைகளை உண்டு பண்ணுறதா சொல்லப்படுது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த நாட்டில் வாழக்கூடிய உள்ளூர் மக்களுக்கும் அதுக்கப்புறம் வெளிநாட்டு மக்களுக்கும் இது ஒரு ஆபத்தான நாடாக கருதப்படுது. அதற்கு அடுத்தபடியாக ஒன்பதாம் இடத்துல சூடான் நாடு இருக்குது. இந்த நாட்டில் ஐம்பத்தோரு மில்லியன் மக்கள் வாழ்கிறதா சொல்லப்படுது. இந்த சூடான் நாட்டில் நீண்ட காலமாக அரசியல் காரணமாக உள்கட்சி மோதல்கள் அதிகமாக இருக்க சொல்லப்படுது. ஸோ இதன் மூலியமா டார்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்து போனதாக சொல்லப்படுது. சூடான் நாடு அமைதியை ஏற்படுத்த முயற்சி செஞ்சாலும் உள்ளூரில் இருக்கக்கூடிய பல பிரிவுகளுக்கிடையே மோதல்கள் ஏற்படுறதா சொல்லப்படுது. இதனால் உள்ளூரில் வாழக்கூடிய மக்களுக்கும் வெளிநாட்டவர்களுக்கும் பல பிரச்சனைகள் ஏற்படுறதா சொல்லப்படுது. இதன் காரணமாக இந்த நாடு ஆபத்தான நாடுகளில் ஒன்பதாம் இடத்துல நீடிக்குது. அதற்கு அடுத்தபடியாக எட்டாவது இடத்துல சோமாலியா நாடு இருக்குது. இந்த நாட்டில் பத்தொம்போது மில்லியன் மக்கள் வாழ்கிறதா சொல்லப்படுது. இந்த சோமாலியா நாடு பல சகாப்தங்களாக உறுதியற்ற தன்மையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுது. இந்த நாட்டில் வலுவான மத்திய அரசு இல்லாத காரணத்தால் பாதிக்கப்படுறதா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் இது மட்டும் இல்லாமல் இந்த நாட்டில் சரியான சட்ட ஒழுங்கு நடவடிக்கை இல்லாத காரணத்தாலையும் பாதிக்கப்படுறதா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் இந்த நாடு வந்து சரியான உள்கட்டமைப்பு இல்லாத காரணத்தாலையும் பாதிக்கப்படுறதா சொல்லப்படுது. ஸோ இதன் காரணமாக இந்த நாட்டில் வாழக்கூடிய உள்ளூர் மக்களுக்கும் அதுக்கப்புறம் வெளிநாட்டு மக்களுக்கும் வந்து மிகவும் ஆபத்தான நாடாக இந்த நாடு கருதப்படுது. அதற்கு அடுத்தபடியாக ஏழாவது இடத்துல உக்ரைன் நாடு இருக்குது. இந்த நாட்டில் முப்பத்தெட்டு மில்லியன் மக்கள் வாழ்கிறதா சொல்லப்படுது. இந்த உக்ரைன் நாட்டில் இப்போ நடக்கக்கூடிய போர் சூழலால் பல மக்கள் உயிரிழந்ததாக சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் இந்த போரின் காரணமாக பல மக்கள் வெளிநாட்டுக்கு இடம்பெயர்ந்ததாக சொல்லப்படுது. இந்த உக்ரைன் நாட்டில் வாழக்கூடிய மக்களுக்கு போரின் காரணமாக அடிப்படை வசதிகள்லாம் கிடைக்காத சூழ்நிலை ஏற்படுவதாக சொல்லப்படுது. இதனால் உக்ரைன் நாட்டில் வாழக்கூடிய மக்களுக்கும் வெளிநாட்டு மக்களுக்கும் இந்த நாடு ஆபத்தான நாடாக கருதப்படுறதா சொல்லப்படுது. அதற்கு அடுத்தபடியாக ஆறாவது இடத்துல ரஷ்யா நாடு இருக்குது. இந்த நாட்டில் நூற்றி நாற்பத்தாறு மில்லியன் மக்கள் வாழ்கிறதா சொல்லப்படுது. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடக்கக்கூடிய போரின் காரணமாக ரஷ்யாவில் வாழக்கூடிய மக்களுக்கு அமைதி இல்லாத சூழ்நிலை ஏற்படுறதா சொல்லப்படுது. ரஷ்யாவில் வாழக்கூடிய மக்கள் நாளுக்கு நாள் போரின் காரணமாக ஆபத்தான நிலைக்கு தள்ளப்படுவதாக சொல்லப்படுது. ஸோ இதனால் ஆபத்தான நாடுகளில் வந்து ரஷ்யா வந்து இடம்பெற்றிருக்கு. அதற்கு அடுத்தபடியாக ஐந்தாவது இடத்துல காங்கோ ஜனநாயக குடியரசுன்னு சொல்லக்கூடிய நாடு இருக்குது. இந்த நாட்டில் நூற்றி பன்னெண்டு மில்லியன் மக்கள் வாழ்கிறதா சொல்லப்படுது. காங்கோ நாட்டோட கிழக்கு பகுதியில் கிளர்ச்சி குழுக்கும் அதுக்கப்புறம் பாதுகாப்பு படையினருக்கும் அடிக்கடி மோதல்கள் ஏற்படுறதா சொல்லப்படுது. ஸோ இதனால் அமைதியின்மை ஏற்படுறதா சொல்லப்படுது. இந்த நாட்டில் வரக்கூடிய மக்கள் வறுமையின் காரணமாகவும் அதுக்கப்புறம் சரியான சுகாதார அமைப்பு கிடைக்காத காரணத்தாலையும் இந்த நாட்டில் வரக்கூடிய மக்கள் வெளிநாட்டுக்கு வந்து இடம்பெறுறதா சொல்லப்படுது. இந்த நாட்டில் அடிக்கடி தீவிரவாத அமைப்பால் ஏற்படக்கூடிய மோதலின் காரணமாக இந்த நாட்டில் வரக்கூடிய மக்களுக்கும் அதுக்கப்புறம் வெளிநாட்டு மக்களுக்கும் இந்த நாடு வந்து மிகவும் ஆபத்தான நாடாக கருதப்படுது. அதற்கு அடுத்தபடியாக நான்காவது இடத்துல தெற்கு சூடான் இருக்குது. இந்த நாட்டில் பன்னெண்டு மில்லியன் மக்கள் வாழ்றதா சொல்லப்படுது. இந்த நாட்டில் தொடர்ச்சியாக அடிக்கடி வன்முறைகள் ஏற்படுறதா சொல்லப்படுது. ஸோ தெற்கு சூடான் நாடு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சுதந்திரம் பெற்றதாக சொல்லப்படுது. சுதந்திரம் பெற்றதிலிருந்து இது வரைக்கும் இந்த நாட்டில் உள்நாட்டு போர்கள் அதிகமாக ஏற்படுறதா சொல்லப்படுது. இதன் காரணமாக இங்கே வாழக்கூடிய மக்களுக்கு உணவு பற்றாக்குறை ஏற்படுறதா சொல்லப்படுது. இந்த நாட்டில் இது மட்டும் இல்லாமல் ஆயுத குழுக்களுக்கு வந்து அடிக்கடி மோதல்கள் ஏற்படுறதா சொல்லப்படுது. ஸோ இதனால் இங்கே வாழக்கூடிய மக்களுக்கு வந்து இது பெரிய ஒரு ஆபத்தாக இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதனால் இங்கே வாழக்கூடிய மக்களின் வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்குது. அதுக்கப்புறம் வெளிநாட்டு மக்களுக்கும் இது வந்து ஒரு பெரிய ஆபத்தாக இருக்குது. இதனால தான் இந்த நாடு வந்து ஆபத்தான நாடுகள் பட்டியலில் நான்காவது இடத்தை பிடிச்சிருக்கு. அதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது இடத்துல சிரியா நாடு இருக்குது. இந்த நாட்டில் இருபத்தைந்து மில்லியன் மக்கள் வாழ்கிறதா சொல்லப்படுது. இந்த சிரியா நாட்டில் அடிக்கடி உள்நாட்டு போர்கள் ஏற்படுறதா சொல்லப்படுது. இந்த போரின் காரணமாக இந்த நாட்டில் வரக்கூடிய மக்கள் வந்து அதிக பேர் வந்து உயிரிழந்ததாக சொல்லப்படுது. இந்த சூழலை எதிர்கொள்ள முடியாத காரணத்தால் இந்த நாட்டில் வரக்கூடிய பல மில்லியன் மக்கள் வந்து வெளிநாட்டுக்கு வந்து இடம்பெயர்ந்ததாக சொல்லப்படுது. இதனால தான் இந்த நாட்டில் வரக்கூடிய மக்களுக்கும் வெளிநாட்டு மக்களுக்கும் இந்த நாடு வந்து ஆபத்தான நாடாக கருதப்படுது. அதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்துல ஏமன் நாடு இருக்குது. இந்த நாட்டில் நாற்பது மில்லியன் மக்கள் வாழ்றதா சொல்லப்படுது. இந்த ஏமன் நாடு ரெண்டாயிரத்தி பதினைந்து ஆண்டுக்கு அப்புறம் பல உள்நாட்டு போரால் பாதிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. ஸோ இதனால் இந்த நாட்டில் வாழக்கூடிய மக்களுக்கு வந்து உணவு பற்றாக்குறையும் நீர் பற்றாக்குறையும் ஏற்படுறதா சொல்லப்படுது. இந்த உள்நாட்டு போரின் காரணமாக பல மில்லியன் மக்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஸோ இதன் காரணமாக பல மில்லியன் மக்கள் வந்து வெளிநாட்டிற்கு வந்து இடம்பெயர்ந்து சொல்லப்படுது. இதனால தான் இந்த நாட்டில் வாழக்கூடிய மக்களுக்கும் வெளிநாட்டு மக்களுக்கும் இந்த நாடு வந்து ஆபத்தான நாடாக கருதப்படுது. அதற்கு அடுத்தபடியாக முதல் இடத்துல ஆப்கானிஸ்தான் நாடு இருக்குது. இந்த நாட்டில் நாற்பத்தி மூணு மில்லியன் மக்கள் வாழ்றதா சொல்லப்படுது. இந்த ஆப்கானிஸ்தான் நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தலிபான்கள் கட்டுப்பாட்டுக்கு போனதுக்கப்புறம் இந்த நாட்டில் பல மனித உரிமை மீறல்கள் அதுக்கப்புறம் வந்து பல மோதல்கள் நடைபெற்றதாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் இந்த நாடு வந்து பொருளாதார சரிவை வந்து சந்தித்ததாக சொல்லப்படுது. இந்த நாட்டில் ஐஎஸ்ஐஎஸ் சொல்லக்கூடிய தீவிரவாத அமைப்பு வந்து பல தடவை வந்து தாக்குதலை ஏற்படுத்தியிருக்கிறதா சொல்லப்படுது. இதன் காரணமாக இந்த நாட்டில் வரக்கூடிய மக்களுக்கு வந்து வறுமை ஏற்பட்டதாக சொல்லப்படுது. ஸோ இதன் காரணமாக இந்த நாட்டில் வாழக்கூடிய மக்களுக்கும் வெளிநாட்டு மக்களுக்கும் இந்த நாடு வந்து மிகவும் ஆபத்தான நாடாக கருதப்படுது. மேக்ஸிமம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.